எத்தனை பேர் தடுத்தாலும் நம் காதலை அழிக்க முடியாதுடா. வானவில் கொடியை நாட்டுவேன்.
நீ என்ன பண்ணாலும் என் தம்பி நீ அடைய முடியாதுடா.
டேய்
வாடா, சாவுடா.
என் காதலை அழிச்சவங்களை எல்லாரையும் பதம் பார்த்துருவேன்டா.
போதையில கண்ணே தெரிய மாட்டேங்குதா. சுவிட்ச் இங்க இருக்கா? நீ குடிக்கவே கூடாதுடா. வீடு தான், நம்ம வீடு தான். ஏதோ வெள்ளை கலரில் நின்றுச்சு, ஆண்டியாக இருக்கும். தண்ணி என்ன குரு குருன்னு பார்க்குது. நீ யாரு? என் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்க?
டேய் நான் பேய்டா.
ஐயோ ஐயோ, சாரி சாரி சாரி. அப்படியா? நானும் பக்கத்து வீட்டு ஆண்டின்னு நினச்சேன்.
என்ன காம பார்வையில பாக்குறான்?
நான் வேணா முத்தம் கூப்பிட்டா?
முரட்டு காஜியா இருப்பான் போல. ஐயோ
எங்கே போச்சு? ஐயோ ஓடிட்டியா? இது நான் வரேன். பீரை கம்மியாக குடிங்கடா, சுச்சா வந்துட்டே இருக்கும்.
டேய் நான் இங்க இருக்கேன்டா. டேய் டேய் உப்பு கடிக்குதுடா. இவன் டேம்ல ஒரே கப்புடா சனிய.
பீர் குடித்தால் சிறுநீரகம் வரும். கூட பேச யாரும் இல்லையே.
நான் இருக்கேன் உனக்காக.
ஆண்டி வாங்க ஆண்டி, எனக்கு உங்கள் மேலே எவ்வளோ பாசம். ஆண்டி, ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு மிஸ் ஆகி போச்சு. வண்டி வாங்கி கொடுத்தது நான், ஆனால் சர்வீஸ் பண்ணது யாருன்னே தெரில ஆண்டி.
ஆள விட்றா சாமி.
ஆண்டி, ஐயோ ஆண்டி, ஓ தூங்க போயிட்டீங்களா? இந்த பேய் படம் இன்னும் ஒரு சீனும் இல்லையே.
என்ன பார்க்கறான்? ஐயோ பேய் படமா?
என்னடா ஹாலிவுட் படத்தில் சீன் இருக்கும், நீங்கள் ஒன்றும் வரல.
ஐயோ எனக்கு ரொம்ப பயமாடா.
ஐயோ பேய்,
டேய் எனக்கே பேய்னா பயம். ஏன்டா நைட் நல்லா இப்படிலாம் போடுற?
யார் இது? ஆண்டி நீங்களா? அப்படி எங்கே வாங்களே, கொஞ்சம் இதமாக இருக்கும்.
பயத்துலயும் காஜி கேட்குறானே.
ஆண்டி அங்கே பாருங்க பேய்.
ஐயோ ஐயோ பேய், கட் பண்றா கட் பண்றா.
கத்தாதடி, பயமா இருக்கே. அவசரப்பட்டு போறது ஆண்டி.
டேய் கட் பண்றா.
பேய் கட் பண்றோம் கட் பண்றோம். இந்த வண்டி ஆண்டி காணோம். ஆண்டி எங்க? தூங்குவோம்.
நானும் படுக்க வரட்டா?
ஆண்டி நீங்களா வந்தீங்களா? எனக்கு தூங்கும் போது யாரையோ கத்தி பிடிச்சி தூங்கினாலும் தூக்கம்.
என் பேர் என்னன்னு தெரியுமா?
Tamil Selvan.
Tamil Selvi தானே?
ஏய் உண்மையாலேடா.
தமிழ் செல்வனா? பொய் சொல்லாதீங்க.
நம்ம ரெண்டு பேரும் கத்தி சண்டை போடலாமா?
ஆ? ஏய் கேவாடா நீ?
வா வா, நீ தான் என் உலகம்.
படா படா, ஏ, போ போ போ, ஓடு.
சரசுக்கு ராரா சும் சக்கா சக்கி சிக்கி பச்சை மிளகா காரம் உனக்கு 12 மணி நேரம் சண்டை போட வாடா கூட.
என்ன டான்ஸ் எல்லாம் ஆடுது? ஐயோ, ஏ யாரா காப்பாத்துங்கடா டேய். ஐயோ ஐயோ, டேய் டேய், ஓடு ஓடு ஓடு.
டேய் வாடா, என் பசியை தீர்க்க காஜி புருஷா.
டைலாக்லாம் பேசாதடா, பயமா இருக்குது. இருடா, தொடப்பத்தையும் செருப்பையும் எடுத்துட்டு வரேன்டா. ஓடு பேயே, ஓடு ஓடு, பேய பேயாளிக்க பேயாளிக்க. கதவு இங்க இருக்கு, ஓடு. ஓகே, போய் போயிடுச்சு.
இன்னைக்கு என் காதல் அழிச்ச உன்னை பதம் பார்க்காம விட மாட்டேன்டா, வாடா.